யார் இந்த அனுர குமார திசாநாயக்க? திசாநாயக்க முதியன்சலாகி அனுர குமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான இடத்தை பெற்றவர். 1968ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் திகதி கலேவெலையில் பிறந்தார். 4 வயதில் கெக்கிராவைக்கு குடிபெயர்ந்தார். இளமையின் ஆரம்பத்திலிருந்து அரசியல் குறித்து ஆழ்ந்த ஆர்வம் கொண்ட இவர் கல்வியிலும் அதே நம்பிக்கையுடன் தன்னை காட்டினார். அனுரகுமார திசாநாயக்க தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்தில் ஆரம்ப கல்வியை முடித்து தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் தனது உயர்தரத்தையும் கற்றார். இப்பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய முதல் மாணவர் என்ற பெருமையையும் பெற்றார். 1992இல் களனி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து 1995இல் பட்டம் பெற்றார். 1997ஆம் ஆண்டு சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். இதுவே அவரது அரசியல் வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்தது. 1997ஆம் ஆண்டு ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998இல் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்பட்டார். இதன் மூலம் அவருக்கு அரசியல் அமைப்பின் முக்கியத்துவம் புரிந்தது மற்றும் அவர் எதிர்காலத்தில் தலைவராக உருவாகி வந்தார். 1998ஆம் ஆண்டு மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டு அரசியல் வெற்றிக்கு அடிக்கல் நாட்டினார். 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி தேசிய நிலை அரசியலில் தனது பாதையை தொடங்கினார். 2004இல் குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சராகவும் பணியாற்றினார். 2008ஆம் ஆண்டு ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். 2014இல் அவர் ஜேவிபியின் தலைவராக பொறுப்பேற்றார். அவரது தலைமை பொறுப்பில் மாகாண சபை தேர்தல்களில் ஜேவிபியின் வாக்கு வங்கி கணிசமாக அதிகரித்தது. 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் வெற்றி பெற்ற அவர் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவாக பணியாற்றினார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். மக்கள் நலனுக்காக தொடர்ந்து போராடி வரும் அவர் இலங்கையின் அரசியலில் ஒரு நீங்காத இடத்தை பிடித்துள்ளார். அவரது அரசியல் பயணம் மக்களுக்காக, சமூகம் மற்றும் நாட்டின் நலனுக்காக நிகழ்த்திய சீரிய முயற்சிகளின் அடையாளமாக இருந்து வருகிறது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டமைக்கு Sky Tamil ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.